எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு உண்மை கதை. இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நம்ம ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச ஒரு சம்பவங்க. வயநாட்டில் 2024ல் கனமழை வருது, நிலச்சரிவு. உங்களுக்கே தெரியும் நிலச்சரிவு. அது வந்து ஒரு மலை கிராமம், முண்டக்கயம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இந்த நிலச்சரிவு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அந்த டைமில் அது காலையில் 4 மணிக்கு அந்த டைமில் தான் நடந்திருக்கு. நிறைய பேர் தூக்கத்திலேயே அப்படியே உயிர் போயிருக்கு, தண்ணி அடிச்சிட்டு போயிருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கொஞ்சம் ஹைட்டான ஏரியாவில் ஒரு பில்டிங் மேலே ஏறி தப்பிச்சவங்களும் இருக்காங்க. அதில் ஒருத்தங்க, ஒரு பாட்டி, ஒரு பேத்தி, அவங்க ஃபேமிலி எல்லாமே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. இந்த பாட்டி பேத்தி அப்படியே ஒரு கொம்பை அப்படியே பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல மேலே ஏறி ஒரு சேஃபான ஒரு மலை மேலே போயிட்டாங்க. அது காலையில் 4 மணிங்கிறனால இருட்டு, அவங்களுக்கு கண்ணும் தெரியலை. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த மரத்துக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு யானை நிற்கிது. யானை பார்த்தோன்னே இந்த பாட்டி அவ்வளோ ஒரு பயம் இருந்தாலும் அந்த யானைக்கிட்ட அந்த பாட்டியும் பேத்தியும் வேண்டி கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களை ஒன்றும் பண்ணிடாத, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆபத்தில் இருக்கோம், காலையில் நாங்கள் கீழே இறங்கி போயிடுவோம், எங்களை காப்பாற்று காப்பாற்று காப்பாற்று, கடவுளே கடவுளே கடவுளே. அதாவது விநாயகரோட அவதாரமாகவே அவங்க நினச்சி அவ்வளோ வேண்டிக்கிறாங்க. அதிசயம் ஆனால் இந்த கலியுகத்தில் கூட நடந்திருக்குங்க. அந்த யானை அவங்கள ஒன்றுமே பண்ணலை, அவங்க ஒன்றுமே பண்ணலைங்கிறத விட அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து மற்ற விலங்குகள் வந்து இவங்களை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காலையில் வரைக்கும் சூரிய ஒளி வர்ற வரைக்கும் அவங்க பக்கத்துலேயே ஆடாமல் அசையாமல் நின்று பாதுகாப்பாக இருந்திருக்குங்க. அதை அந்த யானையுடைய தாயுள்ளந்தான் அப்போ பேசப்பட்டது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இந்த கலியுகத்தில் நடந்திருக்கு. நம்ம மனசு எப்படி ஒரு தாயுள்ளத்தோட மற்றவங்களை எப்படி நம்ம சேஃப் கார்டு பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு மிருகம், ஒரு யானை அந்த பாட்டியும் பேத்தியும் 6 மணி வரைக்கும் வெளிச்சம் வர வரைக்கும் இருந்து இவங்க அந்த யானைக்கிட்ட வேண்டி அவ்வளோ thanks மாதிரி எல்லாம் சொல்லி வந்ததுக்கப்புறம்தான் இந்த யானை மேலே போச்சுங்களாமா. அந்த பாட்டி அடுத்த நாள் காலையில் வந்து கீழே அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் நடக்கிறவங்க கிட்ட சொல்கிற வரைக்குமே இந்த மாதிரி ஒரு பாட்டியும் பேத்தியும் மேலே சிக்கிக்கிட்ட விஷயமே யாருக்குமே தெரியல. இந்த யானை அவ்வளோ ஒரு தாயுள்ளத்தோட இவங்களை பாதுகாத்து இவங்களையும் சேஃப்கார்டு பண்ணிட்டு அதுவும் சேஃபாக, ஏன்னா அந்த மலைச்சரிவில் அதுவும் அந்த யானை கூட தண்ணியில் அடிச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு சேஃபான இடத்துல இருந்து இவங்களையும் காப்பாற்றி இருக்குது அப்படிங்கிறத நினச்சா அப்படியே நமக்கு அப்படியே என்ன சொல்கிறதுங்க, புல்லரிக்குது இல்லையா? எப்படி ஒரு ஒரு யானை எப்படி நம்மளுடைய ஃபீலிங்கை அதை புரிஞ்சுக்கிச்சு. இவங்க பாட்டியும் பேத்தியும் அழுகுறாங்க, அவங்கள நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அந்த யானைக்கு எப்படி ஏற்பட்டுச்சு, இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப அன்னைக்கு பேசப்பட்ட விஷயம். கேரளா பேப்பரில் எல்லாமே இது வந்ததுங்க அன்னைக்கு. வயநாட்டில் முண்டக்கயம்ங்கிற இடத்துல 2024 நடந்த ஒரு அந்த நிலச்சரிவில் நடந்த ஒரு அதிசயமான விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்.